ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர, kanchi சங்கர, காமகோடி சங்கர, பிரதோஷ சங்கர, பிரத்யக்ஷ சங்கர, ஓரிக்கை சங்கர, ஓங்கார சங்கர, நங்கநல்லூர் சங்கர, நலமெல்லாம் சங்கர, தேனம்பாக்க சங்கர, தேனனிய சங்கர, சரணாலய சங்கர, எங்கள் இதயத்தில் சரண் புகு சங்கரா, மகாபெரிவா மகராஜிக்கு ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, ஒவ்வொரு நாள் காலை பொழுதையும் கனிவோடு மாற்றி பெரியவரை பற்றி சிந்திக்கக்கூடிய இந்த நேரத்திலெல்லாம் பெரியவருடைய பரிபூர்ண கடாட்சம் நம்முடைய உடம்பில், இரத்தத்தில், நரம்புகளில், நாடிகளில், உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் பற்றி அவருடைய சிந்தனையிலேயே இன்றைய நாளை தொடங்குவதும் கழிப்பதும் என்பது நமக்கு மகா பேறு. காரணம், நூற்றாண்டு காலம் இந்த மண்ணில் வாழ்ந்த தவ புருஷர், கருணாமூர்த்தி, கருணை கடல், மனித புனிதர், ஜெகன் புகழும் ஜெகத்குரு என்று எத்தனையோ செய்திகளில் அவரை அடுக்கிக் கொண்டே போகலாம். இன்றைக்கு அப்படி நினைக்கும் போதே நமக்கு அப்படியே சிலிர்ப்பூட்டக்கூடிய ஒரு செய்தி. பூ போதும் ஆபரணங்கள் வேண்டாம். மீண்டும் உங்கள் அடிமனதில் குறித்து கொள்ளுங்கள். இன்றைக்கு பெரியவர் சொன்ன அதே வார்த்தையை அப்படியே சொல்றேன். பூ போதும் ஆபரணங்கள் வேண்டாம். பூன்னா உங்களுக்கு தெரியும், சுவாமிக்கு போடுறது. ஆபரணம்னா நகை நட்டு. பெரியவா பூ போதும் ஆபரணங்கள் வேண்டாம்னா இதுல என்னமோ ஒரு சூட்சமம் இருக்கு, இதை அப்படியே வச்சுக்கோங்க. பெரியவாளுக்கு சர்வேஸ்வரர் பூஜை, சந்திரமௌலீஸ்வரர் பூஜை, எல்லாரும் பல பேர் பழம் கொண்டு வருவா, வில்வம் கொண்டு வருவா, கல்கண்டு கொண்டு வருவா, நல்ல தாளம்பும் குங்குமம் வாங்கிட்டு வருவா. இப்படி ஒவ்வொருத்தரும். ஒரு பெரியவாளுடைய பரம பக்தர் 2 ஓலைக்கூட நிறைய கொன்றை பூ, அதுவும் வாசம் மணக்க மலர்ந்து, அதையும் சில மஞ்சள் நிறத்தில் மலர்ந்திருக்கக்கூடிய கொன்றை பூ வந்து அப்படியே பார்க்கவே அப்படியே பொன்னை போல, மணியை போல, முத்தை போல அப்படியே ஜொலிச்சு ஒரு பிரைட்டா இருக்கும். 2 கூட ஓலைக்கூட நிறைய கொண்டு வந்திருக்கார். எது? கொன்றை பூ. பெரியவா பூஜைக்கு முன்னாடி அனுஷ்டானங்கள்லாம் தொடங்குறதுக்கு முன்னாடி அப்படி காத்தால வெளியில வந்தபோது அப்படி எல்லாத்தையும் பார்வையிடுவார். ஒருத்தர் தனக்கு கீழே அப்படி 2 கூட நிறைய பூவை வச்சுன்னு இருக்கதை பார்த்தார். என்ன பெரியவாளுக்கு கூட நிறைய பூ கொண்டு வந்திருக்க போல, வேற எதுவும் கொண்டு வந்திருக்கியா? பெரியவா என்னால் முடிஞ்சது பூ தான், என்னால் முடிஞ்சது பூ தான். பெரியவா போகும்போது சிரிச்சுட்டே சொல்லிட்டு போனாராம். இங்கே சுவாமிக்கு பூஜைக்கு, இங்கே மடத்துக்கு, ஸ்ரீ மடத்துக்கு பூ மட்டும் போகிறோம், பூ மட்டும் போகிறோம், பூவால் பூஜை செய்தால் போகிறோம், வேற எதுவும் வேண்டாம், வேற எதுவும் வேண்டாம்.
அப்படின்னு சொல்லிட்டு அப்படி உள்ளே போக போனவர் அப்படி நின்று தன்னுடைய அங்கே இருப்பாங்கல்ல மெய்யன்பர்கள் பணிவிடை செய்கிறவா, பெரிய தட்டில் அந்த கூடையில் இருக்க பூவை பார்த்து கொட்டுங்கோ, கொஞ்சம் தள்ளி நின்றுண்டு பார்த்து கொட்டுங்கோன்னு உள்ளே போயிட்டார். பார்த்து கொட்டுங்கோன்னு சொன்ன ரெண்டு பேருக்கு சிரிப்பு, இந்த கொண்டு வந்தவருக்கு ஆச்சரியம், என்னடா பூ தானே பறித்து கொண்டு வந்திருக்கோம், சுவாமி போடுற பூவை தட்டில் கொட்டு பார்த்து கொட்டுன்னு சொல்கிறாருன்னு கொட்டும் போது ஒரு சத்தம் அப்படியே சீறி இருக்கு. பயந்து போயிட்டாங்களாம். அவர் என்ன வார்த்தை சொன்னார்? பூ மட்டும் போதும், ஆபரணம்லாம் வேண்டான்னது. இந்த தட்டுல பூ கொட்டின போது உஷ்ஷுன்னு அப்படியே ஒரு சத்தத்தோட சர்ப்பம், சர்ப்பம்னா உங்களுக்கு தெரியும், நாகம், பாம்பு, அப்படி அப்படி சீறி நின்றுருக்கு. ரெண்டு பேரும் துடிச்சிட்டாங்க. பாம்பு வந்து ஓலைக்கூடைக்குள்ள எப்படி போனது, பூ வாங்கின போது இல்லையே, இது எதுக்கு எப்படி வந்தது, எதுவுமே அவருக்கு தெரியல. ஆனால் இவ ரொம்ப ஜாக்கிரதையாக அவள் போயிட்டு வந்தா. அதுக்கப்புறம் பூவை வாஷ் பண்ணி கொண்டு வந்தோடனே பெரியவா அப்படி தட்டை அனுகிரகம் பண்ணி தொட்டுட்டு சொன்னாராம், அவ அன்போடு கொண்டு வந்திருக்கான் இங்கே கூப்பிடுன்னு சொல்லிட்டு. நான் அதான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், சர்வேஸ்வரர் பூஜைக்கு பூ போதும், நாகாபரணம் வேண்டாம். சர்வேஸ்வரர் பூஜைக்கு பூ போதும், நாகாபரணம் வேண்டாம். நாகாபரணம்னா நாக ஆபரணம், அதனால்தான் இந்த சர்ப்பம் வேண்டாங்கிறத சூட்சமமாக சொல்லிட்டு பெரியவருக்கே உரிய அந்த நகைச்சுவை துறைத்தோட ஒரு புன்னகைத்து உள்ளே போனாராம். நான் அடிக்கடி சொல்வது உண்டு, முக்காலமும் உணர்ந்த சர்வேஸ்வரரால் மட்டுமே, சாட்சாத் சந்திரமௌலீஸ்வரருடைய பிறவியால் மட்டுமே இதை உணர முடியும் என்பதை இந்த மண்ணுக்கு சொல்லி பக்தரையும் காத்து சர்பத்துக்கும் தீங்கு விளைவிக்காமல் சகலலோகத்துக்கும் நன்மை செய்த பெரியவா பெரியவாதான். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.